ஹலோ வியூவர்ஸ், நம்மக்கிட்ட வரக்கூடிய பேஷண்ட்ஸ் எல்லாருமே நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய விஷயம், டாக்டர் பல்லு க்ளீன் பண்ணால் பல்லில் ஏதாவது தேய்மானம் ஏற்படுமா அப்படின்றது தான் கேட்குறாங்க. கண்டிப்பாக பல்லில் எந்த ஒரு தேய்மானமும் ஏற்படாதுங்க. அது காரணம் என்ன அப்படின்னா, பல்லில் இருக்கிற ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்ஸ்டன்ஸ் எனாமல். ஸ்கேலார் டிப்பிங் வரக்கூடிய அந்த வைப்ரேஷனால் நமக்கு வந்து பல்லில் எந்த ஒரு டேமேஜும் ஏற்படாது. ஓகேவா? அப்புறம் ஏன் டாக்டர் பல்லு க்ளீன் பண்ண உடனே பல் கூச்சம் ஏற்படுது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அழுக்கு வந்து ஈறு பகுதிகளில் படிகிறதுனால, அதாவது பல்லுடைய காலர் ஆஃப் the டூத்தில் படிகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா ஈறு கீழே இறங்க ஆரம்பிக்கும். இதை கம் ரெசஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ க்ளீன் பண்ண பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அந்த வேர் பகுதி வெளியில் தெரிய ஆரம்பிச்சிருக்கும். ஸோ அந்த வேர் பகுதியில் நம்ம ஏதாவது கூலிங்காகவோ இல்லை ஹாட்டாகவோ சாப்பிடும்போது ஏதாவது அதில் போய் பட்டுச்சு அப்படின்னா நமக்கு வந்து பல் கூச்சம் ஏற்படும். இதுதான் அதற்கான சரியான காரணம். இதுக்கு என்ன தான் சரியான தீர்வு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மைல்டு கேசஸாக இருக்குது அப்படின்னா நம்ம நல்லா டீப் க்ளீன் பண்ணோம் அப்படின்னாலே அந்த இடத்துல வந்து இந்த பிரச்சனை வந்து சரியாயிரும். ஓகேவா? ரொம்ப சிவியர் கேசஸில் நம்ம வந்து கம் கிராஃப்டிங் தான் பண்ணணும். அதுதான் அதற்கு சரியான ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும்.